வெள்ள நிவாரண நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெள்ள நிவாரண நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழ்நாடு முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி கோரியது குறிப்பிடத்தக்கது. வெள்ள நிவாரண நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக ஏற்கனவே தமிழ்நாடு அரசு முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதியை கோரியிருந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்து வருவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழ்நாடு ஏற்கனவே முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடியை கோரியது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் இந்த தொகையை கேட்டிருந்தது. இந்நிலையில் மாநில பேரிடர் நிதியில் இருந்து இதுவரை தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழு கோடியை பெற்றிருப்பதாகவும், ஆனால் ஒன்றிய பாஜக அரசு வெறும் இருநூற்றி எழுபத்து ஆறு கோடியை மட்டும் அறிவித்து இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கண்டனங்களை எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு சொந்த நிதியை மாநில பேரிடர் நிதியில் இருந்து இதுவரை தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழு கோடியை செலவு செய்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஆனால் இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடியை மட்டும் ஒன்றிய பாஜக அரசு அறிவித்திருப்பதாகவும் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்து வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். வெள்ள நிவாரண நிதியை மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புக்குள்ளான நிவாரணமாக தமிழ்நாடு ஏற்கனவே முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடியை கோரியிருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு சொந்த நிதியை இதுவரை இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோடி செலவு செய்திருப்பதாகவும் அந்த பக்கத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு வெறும் இருநூற்றி எழுபத்து ஆறு கோடியை மட்டும் அறிவித்து இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். இதுவும் உச்சநீதிமன்றத்தை நாடிய பிறகே அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கண்டனங்களை பதிவு செய்துள்ளார்.
மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழ்நாடு ஏற்கனவே முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி கோரியிருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கவும் உட்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு சொந்த நிதியை மாநில பேரிடர் நிதியில் இருந்து இதுவரை தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு வெறும் இருநூற்றி எழுபத்து ஆறு கோடியை மட்டும் அறிவித்திருப்பது வஞ்சிக்கத்தக்கது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசு என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என ஒன்றிய பாஜக அரசுக்கு தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இந்த நிதியை கூட உச்சநீதிமன்றத்தை நாடிய பிறகே கிடைத்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு சொந்த நிதியை இதுவரை இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஒன்றிய பாஜக அரசிடம் இருந்து வெறும் இருநூற்றி எழுபத்து ஆறு கோடியை மட்டும் அறிவித்திருப்பது கண்டனத்திற்கு உரியது எனவும் பதிவிட்டுள்ளார். இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் என்ன கருத்தை பதிவிட்டிருக்கார், விவரம் என்ன?
நிச்சயமாக கடந்த டிசம்பர் மாதத்தில் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தை தொடர்ந்து தமிழ்நாடு அரசானது பொதுமக்கள் மீட்கும் பணியில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதன்படி சென்னையில் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு துறை வாரியாக நிதி ஒதுக்கீடு செய்து மீட்பு பணியானது மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கு ஒன்றிய அரசிடம் தமிழ்நாடு அரசானது முப்பத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய், இதில் ஒன்றிய அரசானது தற்போது இருநூத்தி எழுபத்தி கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு. தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழ்நாடு கோரியது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாகவும் உட்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு மாநில பேரிடர் நிதியில் இருந்து இதுவரை செலவு செய்துள்ளது இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு தற்போது அறிவித்திருப்பதோ வெறும் இருநூத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய். இதுவும் நாம் உச்சநீதிமன்றம் நாடிய பிறகே அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் ஒவ்வொரு செயலையும் நம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். முக்கியமாக தனது அந்த எக்ஸ் வலைதள பக்கத்தில் இறுதி பதிவில் தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் பாஜ ஒன்றிய பாஜக அரசின் ஒவ்வொரு செயலையும் நம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.